காசாவில் இருந்து இஸ்ரேல் வெளியேறினால் மட்டுமே போர் நிறுத்தம். அமைதி பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து உறுதி காட்டும் ஹமாஸ். காசாவில் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டு வரும் நிலையில் தனது அரசியல் எதிர்காலத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு பேச்சுவார்த்தைக்கு தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருகிறார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. காசாவில் இருந்து இஸ்ரேல் படைகள் வெளியேற வேண்டும், நீண்ட கால பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிக்க வேண்டும் போன்ற ஹமாஸின் முக்கிய கோரிக்கைகளை ஏற்காததால் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடித்து வருகிறது. எகிப்து தலைநகர் கெய்ரோவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் தோல்வியை தழுவியதை அடுத்து பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் மீண்டும் பேச்சுவார்த்தைகள் நடந்தன. இதுகுறித்து இஸ்ரேல் ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்ட செய்தியில், காசாவில் இருந்து படைகள் வெளியேற வேண்டும், நிரந்தர போர் நிறுத்தம் போன்ற நிபந்தனைகளிலிருந்து ஹமாஸ் பின்வாங்கிவிட்டதாக குறிப்பிட்டுள்ளது. மேலும் முதற்கட்டமாக 6 வாரங்கள் சண்டை நிறுத்தம் செய்யவும் 30 முதல் 40 வரையிலான இஸ்ரேல் கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க முன்வந்துள்ளதாகவும், அதற்கு பதிலாக 300 முதல் 400 பாலஸ்தீனிய கைதிகள் இஸ்ரேலால் விடுவிக்கப்படுவார்கள் என்று கூறியிருந்தது. இதன் மூலம் 1500 பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்ற நிபந்தனையில் இருந்தும் ஹமாஸ் பின்வாங்கியுள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து லெபனானின் அல் மயாதீன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ள ஹமாஸ் தலைவர் மஹ்மூத் அல் மர்தாவி இந்த தகவல்கள் தவறானவை என தெரிவித்தார். நிரந்தர போர் நிறுத்தம், காசாவில் இருந்து இஸ்ரேல் படைகள் முழுமையாக வெளியேறுவது போன்ற ஹமாஸின் நிபந்தனைகளில் எந்த மாற்றமும் இல்லை என தெரிவித்தார். எனினும் பாரிஸில் பேச்சுவார்த்தைக்கு சென்ற பாலஸ்தீன் பிரதிநிதிகள் திரும்பி வந்து இதுகுறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார்கள் என கூறியுள்ளார். புனித ரமலான் மாதம் மார்ச் 2வது வாரத்தில் தொடங்க உள்ளது. அதற்கு முன்பு இஸ்ரேல் ஹமாஸ் அமைதி உடன்படிக்கை கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.